என் நெஞ்சே பதறி போயிருச்சு, இதை என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு வேதனையோட ராஜ்கிரண் அவரு என்ன சொல்லியிருக்காரு? இதெல்லாம் அநியாயம், இப்போ ஒரு உயிரே போச்சுன்னு சசிகுமார் என்ன சொல்லியிருக்காரு? சிறுநீரக கோளாறால உயிருக்கு போராடுற நடிகருக்கு 50 லட்சம் கொடுத்த பிரபாஸ் அவரு நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழகம் முழுக்கவே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அஜித்குமார் அவருடைய இறப்பு. இது மிகப்பெரிய வேதனையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. பிரபலங்கள்ல இருந்து எல்லாருமே இதுக்கு ரொம்ப கோபப்பட்டு கடுமையான தண்டனைகள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் ராஜ்கிரண் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, சம்பவத்திற்கு இப்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இத பத்தி அவரு சொல்லும் போது, தம்பி அஜித்குமார் மரணத்தை நினைச்சு என் நெஞ்ச பதறி போயிருக்கு, ரத்தமெல்லாம் கொதிக்குது. தம்பி அஜித்குமார போலீசார் அடிச்சே இப்படி பண்ணிட்டாங்க. இந்த வழக்குல புகார் கொடுத்த நிக்கிதாவை இதுவரைக்கும் கைது செய்து விசாரணை நடத்தியதா செய்தியே வரல. என்னதாங்க நடக்குது? ஏழை எளியவர் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்களா? உடனே சட்டம் அதிகார வர்க்கத்துக்கு வேண்டியவங்கன்னா பயந்து போய் நிக்கிறாங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் எதிர்வினை இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கவே கூடாது. சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்காரு. அதே போல சசிகுமார் அவரு சமீபத்துல rithanya அவங்களுடைய விஷயத்துக்கு குரல் கொடுத்திருக்காரு. அதுல அவரு வருத்தமும் தெரிவிச்சிருக்காரு. இந்த வரதட்சணை அப்படிங்கிறது பல வருஷமா நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அந்த வரதட்சணைக்கு ஒரு உயிர் போகணும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ரொம்ப கஷ்டமான விஷயம். எதுவா இருந்தாலும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் தான். அது யாரா இருந்தாலும் வரதட்சணை கொடுமை செய்யறது தப்பு. இது பெரிய குற்றம். வரதட்சணை ரொம்ப தப்பான விஷயம். பணத்துக்காக ஒரு உயிரே போகுது அப்படிங்கறத எந்த வகையிலும் ஏத்துக்க முடியாது. இந்த மாதிரி குற்றங்கள் பற்றி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில நாம இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கறத அவர் இப்ப வெளிப்படையா பேசி இதுக்கு அவரோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அதிர்ஸ் தி மற்றும் மிரப்காய் போன்ற படங்கள்ல நடிச்சு பிரபலமான நகைச்சுவை நடிகர் தான் பிஷ் வெங்கட். இவரு தெலுங்கு திரையுலகில முன்னணி நடிகர்களோடு இணைஞ்சு பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடைசியா காஃபி வித் எ கில்லர் அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. இவருக்கு இப்ப உடல்நிலை சரியில்லை, தீவிர சிகிச்சையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. உடனே இவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த சிகிச்சை இப்ப தேவைப்படுது அப்படின்னு இவங்களுடைய மகள் ஸ்ரவந்தி தெரிவிச்சிருக்காங்க. அறுவை சிகிச்சைக்கு 50 லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 50 லட்சம் ரூபாயை நடிகர் பிரபாஸ் அவர் கொடுத்து உதவ முன் வந்திருக்காரு. இவரோட மனசை பார்த்து எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. நல்ல நடிகர் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்தியை கேட்டதுமே பிரபாஸ் அவரு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்துதான் இந்த உதவியை பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல இந்த பதிவை அதிகமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பிரபலங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க கூட இந்த சமயத்துல உறுதுணையா இருங்க அப்படின்னு எல்லாம் கூட கருத்துக்கள் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.